நேயர் பெருமக்களே, உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் சுவடியாசான் எனது வணக்கத்தை கூறி, நாளதுவும் சோபகிருத ஆண்டு மார்கழி திங்கள் 10ஆம் நாள் மங்களவாரம் பௌர்ணமி. இந்த நன்னாளில் வாழும் கடவுள் துறையூர் ஓங்கார குடிலின் ஞானி நமது குருநாதர் ஆசான் அரங்கமகா ஞானியரை சந்தித்து இந்தவித நன்னாளில் சுப்பிரமணிய பெருமான் நூலிலிருந்து நமது குருநாதர் பின்வரும் தலைப்பில் வேண்டுதல் வைக்க, இந்த நன்னாளில் அந்த தலைப்பிலே அன்பர்களுக்கு அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே அடியேன் பேட்டி தர வருகின்றேன். இதோ குருநாதர் தருகின்ற தலைப்பு: தமிழகத்தில் முருகப்பெருமான் தலைமையில் ஞானிகள் ஆட்சி வர வேண்டும், இதற்கு ஆசி அறிவுரை தாருங்கய்யா. அப்படி வரக்கூடிய ஞானிகள் ஆட்சியிலே துறையூர் ஓங்கார குடில் ஆசானும் தொண்டர்களும் நூலாசானும் பங்கு கொண்டு தொண்டு செய்ய ஆசி அருளுங்கள் அப்படின்னு நமது குருநாதர் வேண்டுதல் வைக்க, அன்பர்களுக்கு முருகப்பெருமான் இந்த ஆசி அறிவுரையை அருட்சுவடியாக அருள் வாக்காக தரவாராங்க. அன்னதான ஞான வள்ளலே அகத்தியர் சன்மார்க்க சங்கம் படைத்து மண்ணுலகில் சுத்த சைவ நெறிதனை விதைத்து மக்களெல்லாம் ஞானிகளாக வேண்டும் என எண்ணி எண்ணியே என் சக்தியாக வந்த அரங்கா. நமது குருநாதர் ஓங்கார குடிலாசான் அன்னவரை முருகப்பெருமான் போற்றி இப்படி சொல்லி வராங்க. அன்னதானத்தினுடைய வள்ளலும் ஞானத்தின் வள்ளலும் இந்த உலகம் சுத்த சைவ நெறிபட அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் வழி வந்து மக்களெல்லாம் ஞானிகளாக வேண்டும் என ஆசை கொண்டு நமது குருநாதர் ஓங்கார குடில் ஆசான் முருகப்பெருமானின் சக்தியாகவே வந்து அவதாரம் எடுத்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இணையிலா ஞான அவதாரம் கொண்ட தேசிகா அண்ணல் நீ கேட்க சுப்பிரமணியர் யானோ அறிவிப்பேன் தமிழகத்தில் எந்தன் தலைமையில். இப்படி குருநாதர் கேட்க முருகப்பெருமான் இந்த தலைப்புக்கு ஆசி தர வர்றாங்க. தமிழகத்தில் எந்தன் தலைமையில் ஞானிகளாட்சி வருவது குறித்து தவராசன் உன்னோடு தொண்டர்களும் நூலோனும் கலங்கமர பங்காற்றுவது குறித்த ஆசிதனை கண்டுரைப்பேன் சிலை திங்கள் பௌர்ணமி நாளில். இப்படி முருகப்பெருமான் என் தலைமையில் ஞானிகள் ஆட்சி வர வேண்டும், அந்த ஞானிகள் ஆட்சியிலே ஓங்கார குடிலாசான் உம்மோடு உன் தொண்டர்களுக்கும் நூலோனுக்கும் பங்காற்றுவதற்குண்டான வாய்ப்பும் சூழலும் தர வேண்டும் என நமது குருநாதர் வேண்டுதல் வைக்க முருகப்பெருமான் மார்கழி திங்கள் இந்த பௌர்ணமி நன்னாளில் ஆசிதனை சொல்ல வராங்க. நாளதுவும் அரங்கனுக்கு சக்தி கூடுங்காலம். இன்றைய பொழுது இன்றைய தினம் அரங்கனுக்கு இன்னும் சக்தி பெருக்கம் தந்துள்ளேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறார். ஞானிகளும் அரங்கன் அறையில் இந்த அருள்நிலை கோலமதாய் கவனித்து வருதல் காண. இன்றைய பொழுதில் இந்த பௌர்ணமியில் ஓங்கார குடிலாசான் நமது குருநாதர் அறையில் மகா சக்திகளெல்லாம் ஞானிகளெல்லாம் இப்படி அரங்க மகானுக்கு முருகப்பெருமான் இன்னும் சக்தி கூட்டுறாரேன்னு வந்து அறையிலிருந்து இந்த அருள்நிலையை பார்க்குறாங்க. கோலமதாய் கவனித்து வருதல் காண எல்லாமே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறார். குறைவின்றி சத்திய வாக்காய் ஆறுமுகன் உரைப்பேன் அதனால் என்று குருநாதர் கேட்க சத்திய வாக்காக இந்த ஆசி அறிவுரையை தருகிறேன்கிறார். உரைக்கவே ஒன்றுபடுகிறது ஞானக்கூட்டம். உலகே வியக்கின்றது அரங்கனை எண்ணி. குறைவிலா தர்மத்தின் வளர்ச்சி கண்டு.